சாப்பிட்டேன் ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? வாரத்தில் இரண்டு கோழி அடித்து விடுவேன். இன்று வேலை பளு அதிகமாக இருந்ததால் ஆட்டுக்கறி எடுத்து வர சொன்னேன். ஓ அப்படியா? அந்த கோழி பண்ணை எங்கள் ஊரில் ஒரு அண்ணா வச்சுருக்காங்க கோழி பண்ணை. நல்லா சம்பாதிக்கிறாங்க ப்ரோ. எங்கள் ஊர்லேயே ஒரு அண்ணா கோழி பண்ணை வச்சுருக்காங்க. நல்லா ஓட் நல்லா சம்பாதிக்கிறாங்க. காட்டிலே அவங்க காட்டிலே பண்ணை வச்சுருக்காங்க. அங்கேயே தான் குடியிருக்காங்க. முட்டை எல்லாமே வருதுல, நல்லா சம்பாதிக்கிறாங்க. ஃபேமிலியோட ஊருக்குள்ளே இருந்தாங்க, காட்டுக்கு போயிட்டாங்க. அந்த கோழி பண்ணை பக்கத்துலேயே ஒரு சின்னதாக ஒரு வீடு கட்டி அங்கேயே குடியிருக்காங்க காட்டுக்குள்ளேயே. வேலை அதிகமாக இருக்கும். ஆமாம், கோழி பண்ணைனா வேலை அதிகமாக இருக்கும். காலையிலேருந்து அவருக்கு நைட்டு வரையும் வேலை அதிகமாக இருக்கும். அதனால் வீட்டுக்கெல்லாம் வர முடியாதுங்கிறதுக்காக தான் அவர் சின்னதாக ஒரு ரூம் மாதிரி கட்டிட்டு அங்கேயே குடியிருக்காங்க ஃபேமிலியோட எங்கள் ஊரில். நாட்டுக்கோழி சாப்பிடுவீங்களா நீங்கள், இல்லை பிராய்லர் கோழியா? பண்ணையில் நான் வேலை பார்க்க மாட்டேன், வீட்டில் தான் பார்த்து கொள்வார்கள். அப்படிங்களா? Okay okay Logu bro, okay. வேலை அதிகமாக இருக்குன்னு சொன்னீங்களே, அதனால கேட்டேன். வேலை அதிகமாக இருந்துச்சுன்னு சொன்னீங்களே, அதனால கேட்டேன். உனக்கு சூப்பர் சாட் நானும் பண்ணுவேன் அக்கோ. நீ எங்கடா பண்ண போற? போடா நீ. நீ என்னைக்கு பண்ண போற? நான் வேலை பார்ப்பது தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியமா? ஓ, தண்ணி இது பண்றது. Super super, government job. செம்ம செம்ம Loganathan bro, super bro. Sankaran bro, are you there? அண்ணா அவர் ஒரு குடும்பத்துக்கே சேர்த்து இவர் சாப்பிட்டுட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். ஒரு குடும்பத்துக்கே சேர்த்து இவர் சாப்பிட்டுட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன் பீட்டர் அண்ணா. அதான் வரல சங்கரன் ப்ரோ, அதான் வரலன்னு நினைக்கிறேன்.
அவர் சாப்பிட போனாவே ரொம்ப லேட் ஆயிரும். பண்ணுவேன் அக்கா, நம்பு. சரி நம்புறேன், நான் நம்புறேன் நம்புறேன் பண்ணு பார்ப்போம். நம்புறேன் நம்புறேன் பண்ணு. Thank you thank you Peter அண்ணா. நன்றி பீட்டர் அண்ணா. நன்றி நன்றி அண்ணா. நான் பிராய்லர் கோழி சாப்பிட மாட்டேன். நான் வைத்திருப்பது தூய நாட்டுக்கோழி பண்ணையா? Okay okay, super bro super bro. நன்றி பீட்டர் அண்ணா. Thank you Peter Anna. Eleven thirty live close பண்ணிடலாம் பீட்டர் அண்ணா. மணி பத்தரை ஆகுதுன்னா ஒன் ஹவர் லைவ் க்ளோஸ் பண்ணிடலாம். கரெக்டாக ஒரு மணி நேரம் ஆச்சு லைவ் போட்டு. நைன் தேர்ட்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. லெவன் தேர்ட்டி முடிச்சிடலாம். ரொம்ப அந்த சார காற்றுல உட்கார முடியல, காதெல்லாம் வலிக்குது அண்ணா, சளி பிடிச்சிக்குது, ஜுரம் வந்துடுது, ஏதாவது ஒன்று வந்துடுது. இன்னைக்கே அதுதான் இடத்த மாற்றி உக்காந்துருக்கேன். அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் உட்காந்துருக்கேன். இன்னைக்கு இடத்த மாற்றி உக்காந்துருக்கேன். அது கீழேயே போட சொன்னார். நான் தான் கீழே இருந்தால் லைவ் கிளியராகவே கிடைக்க மாட்டேங்குது, வா மேலே.